Hi friends, welcome back to Trichy Mom channel. இன்னைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான். ஸோ நிறைய பேர் என்கிட்ட கேட்கறது வந்து எப்படிக்கா பிஸ்னஸை டெவலப் பண்ணுறது, எப்படிக்கா ஸ்டார்ட் பண்ணுறது, நாங்கள் அக்கம் பக்கத்தில் கூட பேச மாட்டோம், எங்களுக்கு யாருமே தெரியாது, நாங்கள் உண்டு எங்கள் வேலை உண்டுன்னு தானேக்கா இருப்போம் அப்படின்னா நீங்கள் சொல்கிறது அத்தனையும் எனக்கும் பொருந்தும். நானுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோக்கு யார்ட்டையும் பேச மாட்டேன், நான் உண்டு வீடு உண்டு அப்படி தான் இருப்பேன். என்னோட ஃபோன் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனை விட்டுருங்க, என்னோட பர்சனல் ஃபோன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கான்டாக்ட் நம்பரில் எங்கள் வீட்டு சைடு ஒரு 5 பேர், இங்கிட்ட ஒரு 5 பேர், அவ்வளோ பேர் தான் என்னோட செல்லில் சேவ்லையே இருப்பாங்க. அதுக்கப்புறம் பிஸ்னஸ்ன்னு வந்துட்டோம் அப்படிங்கிறப்போ அதுக்காக ஒரு நம்பர் போட்டுக்கிட்டேன். ஸோ நமக்கு முன்னாடி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு, நம்ம ஸ்கூலில் படித்தவங்க, அதுக்கப்புறம் நம்மளுக்கு வேலை பார்க்குற இடத்துல, அந்த மாதிரி எல்லா காண்டாக்ட்ஸுமே நான் வந்து காண்டாக்ட்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ காண்டாக்டை வந்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். இப்போ நம்மளுக்கு மேரேஜுக்கு அப்புறம் ஒரு சர்க்கிள் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க இல்லையா, அந்த காண்டாக்ட்ஸ்லாம் நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுக்கணும். இவ்வளோ நாள் நம்ம சும்மா பேசிட்டு இருந்திருப்போம், நம்ம சும்மா சில விஷயங்களுக்காக ஊம் போட்டுட்டு இருந்திருப்போம். இனிமேல் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கிறப்போ நம்ம என்ன பண்ணணும்னா அவங்களோட நம்பர்ஸ் எல்லாம் வந்து சேவ் பண்ண ஆரம்பிக்கணும். ஒரு துணிக்கடை வச்சிருக்கவங்க கூட கேட்டாங்க, அக்கா எப்படிக்கா அந்த கடையில் வந்து சேல்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறது, அங்கே சோப்பு வச்சு சேல் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னப்போ அவங்க கிட்ட நான் இந்த ஐடியாவை சொன்னேன். பட் இவ்வளோ நாள் வருவாங்களாம், துணி வாங்குவாங்களாம், போவாங்களாம், இன்ன வரைக்கும் அவங்களே வந்து காண்டாக்டை வந்து இந்த மாதிரி வாங்கி வச்சது இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இனிமே பண்ணுங்க அப்படின்னு சொன்னப்போ அவங்க தான் இந்த ஆர்டர் போட்டிருந்தாங்க, சரிங்களா, அவங்களோட கடையில வச்சுக்கிறதுக்காக. ஸோ நம்மளோட பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இதுக்காக இவ்வளோ இடம் வேணும், இதுக்காக இவ்வளோ அமௌண்ட் வேணும் அப்படின்னு கிடையவே கிடையாது. நம்மளோட பொருள் பார்த்தீங்கன்னா 2 சோப்பு, இது வந்து 2 சோப்பு. ஸோ 2 சோப்புனாலும் கொடுக்குறோம். இதில் வந்து 50 சோப்பு இருக்கு, 50 சோப்பு வரைக்குமே கொடுக்குறோம். எதனால் அப்படி உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க. அப்படி யூஸ் பண்ணவங்க தான், ஒரு சோப் வாங்கி யூஸ் பண்ணவங்க தான் எனக்கு 50 சோப் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து பொருளை எவ்வளோ தரமாக கொடுக்குறோம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் முக்கியம். ஸோ காண்டாக்டை இம்ப்ரூவ் பண்ணணும், பொருளை தரமாக கொடுக்கணும், நம்மளோட பொருளை பற்றி டெய்லியுமே அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம எப்படி பண்ணுறோம், எதை வச்சு பண்ணுறோம், இந்த இதோட ரிசல்ட் எப்படி இருக்குது, நம்ம பக்கத்து வீட்டில் கொடுத்தோம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பக்கத்தில் கொடுத்தோம் நல்லா இருக்காக்கா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஓகேன்னு விட்டுருவீங்க. அவங்களும் உங்கள்கிட்ட தொடர்ந்து வாங்கிட்டு இருப்பாங்க, பட் வெளியே தெரியாது. இனிமேல் பிஸ்னஸ்ன்னு ஆனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அவங்களோட நம்பர் நீங்கள் காண்டாக்டில் சேவ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட வாட்ஸ்அப்பில் வாய்ஸாவோ இல்லை இமேஜாவோ அனுப்ப சொல்லி ரிவ்யூ வாங்கணும். ஸோ ரிவ்யூ நம்ம எந்த அளவுக்கு கேதர் பண்ணுறோமோ, இப்போல்லாம் எனக்கு ரிவ்யூ வாங்குறதுக்கு கூட டைம் இல்லை, ஏன்னா இவ்வளோ பிஸியாக நீங்கள் என்னை வச்சுருக்கீங்க, இதனால் நீங்களும் பயன்பெறுறீங்க, நானும் பயன்பெறுறேன். இது என்னோட வெற்றின்னு மட்டும் நான் என்றைக்குமே சொல்ல மாட்டேன். ஏதாவது ஒரு சக்ஸஸ் ஆனால் கூட நான் பண்ணேன், நான் கஷ்டப்பட்டேன், நான் செஞ்சேன்னு சொல்லவே மாட்டேன். இந்த பொருளை வாங்குறதுக்கு நீங்கள் இந்த காசுக்காக ரெடி பண்ண கஷ்டப்பட்டிருப்பீங்க, இதை கையில் வாங்கினதுக்கப்புறம் இதை விற்கிறதுக்காக நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க.
இதை செய்யறதுக்காக நானும் கஷ்டப்பட்டிருப்பேன். இதில் நம்ம ரெண்டு பேர்த்தோட சக்ஸஸுமே இருக்குது. அதனால என்னைக்கு ஒரு பொசிஷன் போனால் கூட நான் கண்டிப்பாக எப்பவுமே சொல்லுவேன், உங்களால் தான், உங்களால் தான், உங்களால் தான். ஸோ அந்த மாதிரி தான் நம்மளுக்கு ஒருத்தவங்க பிஸ்னஸ் தராங்க அப்படிங்கிறப்போ நம்மளே ஒரு பிஸ்னஸ் ஓனராக இருந்தாலும் நம்மளுக்கு யார் ஒரு பிஸ்னஸ் கொடுக்குறாங்களோ அவங்கள தான் நமக்கு ஓனர். ஸோ அவங்கள்ட்ட ரொம்ப கைண்ட்லியாக நம்ம ஒரு சோப்பு கொடுத்துட்டோன்னு விட்டுறக்கூடாது. ஒரு 2 நாள் கழிச்சு போய் எப்படி இருக்குன்னு கேட்கணும். மறுபடியும் ஒரு 20 நாள் அப்போ சோப்பு கரையை கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்கும். அந்த நேரத்தில் மறுபடியும் சோப்பை பற்றி நம்ம கேட்க ஆரம்பிக்கணும். அப்போ தான் ஃபாலோ கரெக்டாக இருக்கணும். ஸோ நீங்கள் கொடுத்துட்டோம் வித்துருச்சு அப்படின்னு இருந்தோம்னா நம்ம பிஸ்னஸில் சன்ஷைன் பண்ண முடியாது. இப்போ இன்றைக்கி இத்தனை வந்திருக்கு அப்படின்னா என்னோட ஃபாலோ தான். நான் கொடுத்தோம் முடிஞ்சிச்சுன்னு இருக்காது. என்னோட பொருள் போயிடுச்சு ஒரு 2-3 நாள்லேயே நான் இந்த மாதிரி நோட் எழுதி வச்சுருப்பேன். அந்த நோட்லேருந்து ஃபோன் பண்ணி நான் மறுபடியும் கேட்பேன். வாட்ஸ்அப்பில் நான் வந்து எப்படி இருக்குது, ஏது இருக்குது, ஏதாச்சும் ட்ரை ஆச்சுன்னா ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கா, இல்லை இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா, இதுலேயும் இந்த நம்மளோட ஃபேஸ் பேக்கெல்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா நான் என்ன சொல்வேன்னா 3 வாரத்தில் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. நம்மளோட ஹேர் ஆயிலும் அதே மாதிரி தான், 3 வாரத்தில் ரிசல்ட் இருக்கும். ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு என்கிட்ட கூப்பிடுங்க. நம்மளோட பாத்திங் பவுடர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலலாம் செயின் போட்ட பிளாக் இருக்கும், தைராய்டு பேஷனாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல பிளாக் இருக்கும். அதுக்கெல்லாம் நம்மளோட பாத்திங் பவுடரை நான் எப்படி குளிக்கணும்னு இருக்கு நான் அதை சொல்லுவேன். அதே மாதிரி செய்யுங்க. ஃபோட்டோ எடுத்துட்டு போய் குளிச்சுட்டு வந்து மறுபடியும் பாருங்க, ரிசல்ட் எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியும். அதனால தான் இப்போ இத்தனை ப்ராடக்ட் இருக்குன்னா இத்தனை பேக்கெட்டுக்குள்ளேயுமே ஒரு பாத்திங் பவுடர் இல்லாமல் இருக்கவே இருக்காது. இப்போ நம்மளுக்கு இது கொடுத்துருக்க ஆர்டர் இப்போ ஜஸ்ட் now வந்த ஆர்டர் இங்கே காட்டுமா, அந்த கோட் மில்க்கும் நலுங்கு மாவு பாத்திங் பவுடர் காட்டிட்டீங்களா? ஓகே. இப்போ வந்த ஆர்டர் கூட பார்த்தீங்கன்னா ஒரு குளியல் பவுடரோ இல்லை ஃபேஸ் பேக்கோ இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஆயில் வாங்குறாங்க அப்படின்னா ஷியாக்கா ஹேர் பேக்கு, ஆயிலு, ஷாம்பு. இப்போ நம்மக்கிட்ட ஷாம்பும் வந்துருச்சு, ஷாம்பு கிளாஸும் நடக்குது. ஸோ நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், வெளியெல்லாம் போய் பாருங்கள், ஷாம்பு கிளாஸு மினிமம் பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் வாங்குவாங்க. நம்மக்கிட்ட வெறும் 200 ரூபாய் தான். ஷாம்பு கிளாஸோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு 200 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா ஒரு கிட்டு வாங்குனீங்கன்னா 1000 ருபீஸ், 1500 ருபீஸ் வந்து நீங்கள் சம்பாதிக்கலாம். ஓகேங்களா? அது எப்படி என்கிட்டயே கிட்டும் கிடைக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். உங்களுக்கு காண்டாக்ட் பண்ணாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இது என்னோட பிஸ்னஸ் மட்டும் இல்லை, நம்மளோட பிஸ்னஸ், உங்களோட பிஸ்னஸ். அந்த ஒரு என்கொயரியில் ஃபோன் பண்ணுங்கள். வீடியோஸை ஃபுல்லாக பார்த்துட்டு தயவு செஞ்சு ஃபோன் பண்ணுங்கள். ஏன்னா இந்த டைமில் நான் யாருக்காவது ஒரு கிளாஸ் எடுத்திருக்கலாம், டவுட் கிளியர் பண்ணியிருக்கலாம், இந்த மாதிரி சோப்பு செஞ்சு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நான் ஒரு தொழில் கொடுத்துட்டு இருந்திருக்கலாம். அந்த நேரத்தில் நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்க்காம இது என்ன விலை, ஏது வேலை, உங்களோட டவுட் கிளியர் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட் இப்படிங்கிறதுக்குள்ளே டவுட் கிளியர் பண்ணிடலாம். பட் ஏதாச்சும் ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து மூச்சு போடுறதை விட்டுட்டு ஒரு முடிவை எடுக்கிறதா சொல்கிறேன். நீங்கள் எடுக்கிற முடிவுக்குள்ளே ஒருத்தவங்க முடிவு எடுத்துட்டு போயிட்டாங்க. அதோ இத்தனை பேர் வந்து கிளாஸ் முடிச்சிருக்காங்க. இவ்வளோ பேத்துக்கு நம்ம சர்டிஃபிகேட் கொடுக்குறோம், நோட்ஸ் கொடுக்குறோம், ஒரு சோப்பு செய்யறதுக்கான பேஸ் கொடுத்துறோம். இத்தனை பேரும் கிளாஸ் முடிச்சவங்க. இவங்க கிளாஸ் முடிக்கிறதுக்குள்ளே ரீசெல்லர் ஆரம்பிச்சாங்க. இவங்க வந்து இப்போ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் வெயிட் பண்ணுற நேரத்தில். ஸோ நம்ம ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா எடுத்தோமா கவுத்தோமா அப்படி தான் இருக்கணும். ஏன்டா அப்படி சொல்கிறோம் அப்படின்னு நினைப்பீங்க. வெயிட் பண்ணோம்னா வெயிட் பண்ணிகிட்டே தான் இருக்கணும். நம்ம திரும்பி யோசிச்சு பாருங்களேன், அதை பண்ணலாம் இதை பண்ணலாம்னு 1000 நம்ம யோசிப்போம். அதை நம்ம செஞ்சிருக்கவே மாட்டோம். இவங்க எல்லாருமே செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். செய்ய ஆரம்பிக்கிறீங்கன்னா நிறைய ப்ராடக்ட் இருக்குது, நிறைய ப்ராடக்ட் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ நீங்களும் வெயிட் பண்ணி கண்டிப்பாக பாருங்கள். நம்மளுக்கு நம்மளோட வீடியோஸை மட்டும் தயவு செஞ்சு ஃபுல்லாக பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். நான் அதே மாதிரி இன்னொன்று உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன். இப்போ நான் முன்னாடி வந்து நிறைய வாட்ஸ்அப்பில் நம்மளுக்கு ஓப்பன் பண்ணாத மெசேஜ் நிறைய காட்டியிருப்பேன். இப்போ பாருங்கள், ஒரு மெசேஜ் கூட இல்லை, எல்லா மெசேஜுக்குமே ரிப்ளை பண்ணியாச்சு. எல்லாருமே கிளாஸ் கற்றுக்கிறவங்க கிளாஸ் கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ரீசேல் பண்ணுறவங்க ரீசேல் பண்ணுறாங்க, ஆர்டர் பண்ணுறவங்க ஆர்டர் பண்ணுறாங்க. ஸோ எல்லாருமே அட்டன் பண்ணி அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நீங்களுமே வந்து தயவு செஞ்சு வாட்ஸ்அப்பில் டைம் வேஸ்ட் பண்ணுறதை விட்டுட்டு டக்குன்னு ஒரு ஃபோன் பண்ணுங்கள். என்ன விஷயங்கிறத நான் டக்குன்னு சொல்லிடுறேன். டக்குன்னு வந்து இது பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் சாட் பண்ணால் சாட் பண்ணிகிட்டே தான் இருப்போம், பொழுதன்னைக்கும் வேலை நடந்த பாது இருக்காது. ஸோ நீங்கள் என்ன விஷயத்துக்காக கேட்குறீங்கிறத ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணிடுங்க. நான் டக்குன்னு நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு வர சொல்லுவேன். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் அனுப்பிச்சுடுவேன். இதோட ரேட் என்ன, உங்களுக்கு என்ன ரேட்டில் கொடு, நீங்கள் எவ்வளோ விலைக்கு சேல் பண்ணிக்கலாம், இதை எப்படி சேல் பண்ணலாம், எல்லா டீட்டெயிலுமே நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். சரிங்களா? நீங்கள் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணாலே கண்டிப்பாக வீட்டில் இருந்து சாதாரணமாக நம்மளுக்கு ஒரு பால் செலவாச்சுன்னு நினச்சிக்கோங்க. நம்ம ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கணும், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணுங்கிற பெரிய ஆசையெல்லாம் வேண்டாம். வீட்டில் இருக்கிற ஒரு ஹோம் மேக்கராக இருக்கும் அப்படிங்கிறப்போ ஒரு சின்ன அமௌண்ட்டு, ஒரு பால் காய்ச்சி, காய் காய்ச்சி, ஏதாவது ஒன்று கடையில் ஏதாவது ஒன்று ரோட்டில் போகுது, அதை வாங்கிக்கிறதுக்காச்சு அந்த சின்ன அமௌண்ட்டை யோசிச்சோம் அப்படின்னா, ஏன்னா எடுத்தோடனே நினைப்பீங்க இவ்வளோ பெரிய ஆர்டர் வரணும், அவ்வளோ சம்பாதிக்கணும், இவ்வளோ சம்பாதிக்கணும். கண்டிப்பாக அப்படி நினைக்காதீங்க. என்னுடைய வேலை பார்த்தீங்கன்னா 7 வருஷம் 11 வருஷம், அந்த அத்தனை வருஷம் நான் வந்து உழைச்சிருக்கேன். இன்றைக்கி தான் எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா இத்தனைக்கு மீடியா இருக்குது, சோசியல் மீடியா இருக்குது, ஃப்ரெண்ட்ஸ் குரூப் இருக்குது, இத்தனை இருந்துமே 11 வருஷமாச்சு ஒரு பிஸ்னஸை சன்சைன் பண்ணுறதுக்கு. இன்னுமே நான் அச்சீவ் பண்ணிட்டேன் அப்படின்னா கிடையாது. இப்போவும் நான் தத்துக்குட்டியாக பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். இன்னும் நம்ம வந்து அச்சீவ் பண்ணலை. அப்படிங்கிறப்போ எடுத்தோமா நம்ம சக்ஸஸ் பண்ண முடியுமா? முடியாது. அதை நினச்சிட்டு நீங்கள் எதையுமே யோசிக்காம ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண பயப்படாதீங்க. உங்களுக்கு நான் அதை தான் நான் எப்போதும் சொல்லுவேன். வீட்டில் இருக்க பெண்கள் வந்து கண்டிப்பாக ஒரு தொழில் செய்யணும், நமக்குன்னு ஒரு வருமானம் வேணும், நமக்கான பொருளை நம்ம வாங்கிக்கணும், நமக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம பொருள் வாங்கி கொடுக்கணும். அப்படிலாம் இப்போ வந்து மார்க்கெட் வந்து இதுதான் அப்படிங்கிறப்போ நம்ம அதை தான் செய்யணும். புரியுங்களா? அதை வந்து நல்லா பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடலாம். நிறைய பேர் வந்து கிளாஸுக்காக கேட்பாங்க, கேட்டுட்டு வந்து மறுபடியும் கால் பண்ண மாட்டாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, என்கிட்ட கேட்டதுக்கப்புறம் நம்மளோட வீடியோஸை பார்ப்பாங்க. அதே மாதிரி நான் நிறைய வீடியோஸ் வருதுல்ல, எல்லா வீடியோஸையும் பார்த்துட்டு லாஸ்ட்டாக என்ன தெரியுமா பண்ணுவாங்க, 30 நாளுக்குள்ளே மறுபடியும் நம்மக்கிட்டே வந்து ஜாயின் பண்ணிடுவாங்க. என்னோட நோட்டு வேணால் எடுத்து காட்டுறேன், அவங்க எப்போ என்கொயரி பண்ணுறாங்கிறத நான் எப்போதும் எழுதி கிளாஸுக்காக கேட்குறவங்க நேமே எழுதி வச்சுக்குவேன். ரீசெல்லருக்காக கேட்குற நான் வந்து இப்போ ஃபோன் வருதே அப்படின்னு சொல்லி நான் விட்டுற மாட்டேன். எப்போதுமே ஒரு நாளைக்கு 100 ஃபோன் வந்தாலும் யார் யார் எதுக்கு கேட்குறாங்க அப்படிங்கிறத டைமை ஸ்பெண்ட் பண்ணி நான் ஒரு டைரி போடுவேன். அதே மாதிரி கிளாஸுக்காக கேட்குறாங்களா அவங்கள எழுதி வச்சுப்பேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு 30 நாளுக்குள்ள அவங்களே கிளாஸ் ஜாயின் பண்ணிடுவாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் கிளாஸை பற்றி விசாரிச்சுக்குவாங்க. அவங்க அவங்களோட மென்டாலிட்டி, அவங்களோட பவர், அவங்கவுங்களுக்கு மனப்பாடம் பண்ற சக்தி அவங்கவுங்களுக்குன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு 10-15 வயசு குழந்தையில இருந்து 60-70 வயசு வரைக்கும் கத்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே நம்மளோட வீடியோவை பார்த்தாலே போதும், தெளிவா கத்துக்குவாங்க. ஸோ நம்மளோட சொல்ற விஷயம் வந்து அவங்களுக்கு புரிதல் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். கிளாஸை எப்படி கொண்டு போகணும், கிளாஸ்ல என்னென்ன பொருள் பேர் சொன்னா அவங்களுக்கு புரியும் அப்படிங்கிறது சாதாரணமா இருக்கும். எனக்கு படிக்க தெரியலன்னா பரவாயில்ல, குழம்பு வைக்க தெரியுமா, சமைக்க தெரியுமா, நீங்க இந்த சோப்பு கிளாஸை கத்துக்கலாம், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக இருக்கிறதுனால நம்மக்கிட்டே மறுபடியும் வந்துருவாங்க. ஃபுல்லாக என்கொயரி பண்ணிட்டு எவ்வளோ என்னென்ன கொடுக்குறாங்க எல்லாமே காப்பியாக கொடுப்பாங்க. நம்ம அப்படி கிடையாது, எல்லாமே நம்மளுக்கு வந்து இது வேலை தான். நம்ம வந்து பேக்கெட் போடணும், சர்டிஃபிகேட் உட்காந்து எழுதணும், இதை கொரியர் பண்ணுற காசு இருக்குது, இதுக்கு மெட்டீரியல் ஜெராக்ஸ் இருக்குது, இது எல்லாமே ஒரு வேலை. ஜஸ்ட் இதே வேலையை வந்து நான் உங்களுக்கு எல்லாமே ஒரு காப்பியாக அமுச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, அதுவும் ஒரு ஈஸியான வேலை தான். ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. இது உங்கள் கைக்கு வரப்போ இன்னைக்கு நம்ம ஒரு விஷயத்த செஞ்சுருக்கோம், அந்த 2025 நம்ம ஒரு விஷயத்த பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரணுங்கிறதுக்காக தான். கிளாஸுக்கு சோப்பு பேஸ் சென்ட் பண்ண மாட்டாங்க யாரும் சாம்பிளை. நம்ம ஏன் கொடுக்குறோம்? ஆன்லைனில் தான் பண்ணுறோம், ஆனால் ஏன் கொடுக்குறோம்? வந்த உடனே ஒரு ஆர்வமாக உடனே செஞ்சு பார்ப்பீங்க இல்லையா? அப்போ இதுவே வந்துருச்சு, நம்ம அடுத்தது செய்யணுங்கிற ஒரு சின்ன மோட்டிவேஷனலுக்காக தான் இதுவும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே வேலை தான். ஆனால் நம்ம ஏன் இதை வேலையாக எடுத்து பண்ணலை அப்படின்னா, உங்களுக்குமே இது நல்லதாக அமையணும், நிறைய வந்து இங்கே உமன் என்டர்பிரினரை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஆசை தான். இது நல்லா போய்கிட்டு இருக்கு. இதே மாதிரி நம்ம வந்து நான் சொன்னதான் முன்னாடி மாதிரி எப்படி ஒரு தெருவுக்கு பியூட்டி பார்லர் வந்து நிறையா இருந்துச்சு, பியூட்டிஷியன் நிறைய பேர் இருந்தாங்க, அதே மாதிரி இப்போ சோப் மேக்கர் வந்து தெருவுக்கு 10 பேர் இருந்தாலும் தப்பே கிடையாது. ஏன்னா காலத்துக்கும் நமக்கு சோப்பு வேணும் தான், கரெக்டுங்களா? ஹெர்பல் ப்ராடக்ட் நமக்கு வேணும் தான். அப்படிங்கிறப்போ வெளிநாட்டிலேருந்து ஏற்றுமதி இறக்குமதி பண்ணி நம்ம ஒரு பொருளுக்கு வாழ வைக்கிறத விட நம்ம வீட்டுக்கு தேவையான பொருளை நம்ம செஞ்சுக்கலாம். நம்மளுக்கு சொந்தக்காரங்க, நம்ம தெருவில் இருக்கவங்களுக்கு நம்ம செஞ்சு நம்ம ஒரு சின்ன அமௌண்ட் ஆஃப் இன்கம் வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு வழி இதில் 1000 இருக்கிறதுனால தான் இந்த பிஸ்னஸ் இப்போ நல்லாவே போயிட்டு இருக்கு. நமக்கு நல்லா போகுதோ இல்லையோங்க, இந்த பிஸ்னஸை வச்சு நிறைய பேர் நல்லா ஷைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு எங்கேயாவது யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. எப்போதும் போல் ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட ஆர்டர்ஸை பற்றி சொல்கிறேன். ஆர்டர்ஸ் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் இந்த டேட்டு பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, இன்னைக்கு வரைக்கும் எல்லா ஆர்டருமே போயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் கிளாஸ் சேர்ந்தவங்க எல்லாருக்கும் சர்டிஃபிகேட்டு, நோட்ஸு, சோபேஸ் எல்லாமே கொடுத்தாச்சு. பெரிய ரீசெலருக்கான ஆர்டர்ஸுமே எல்லாமே போயிடுச்சு. ஸோ இன்னைக்கு ஈவினிங் வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாகவே இருக்கிறேன். ஸோ அதனால தான் இந்த வீடியோ இன்னைக்கு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Bye, thank you so much.